Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எல்லாம் சேஃபா இருக்கீங்களா? அங்க சேஃபா இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thiruvarur Thiruvarur Thyagarajar கோயில்
Thiruvarur தியாகராஜர் கோயில்.
ஆடி தேர் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும். Thiruvarur Thiruvarur அடையாளமாச்சே, அடையாளமாச்சே. ரொம்ப நாளா ஓடாம இருந்த யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா மாண்பு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு. சொல்லிக்கிறாரு, சவாலா வேற சொல்லிக்கிறாரு. Thiruvarur மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா. ஆனா இங்க Thiruvarur கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. அவர் சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும், சொல்லவே முடியாது. இத நான் பண்ணிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த நெல்லை லோடிங் அண்ட் அன்லோடிங் நாற்பது கிலோ நாற்பது ரூபா. அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க. ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கமிஷன். பாத்தீங்க, இந்த நாலு நாலரை வருஷத்துல இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கமிஷனா புடுங்கி இருக்கிற வேற யாராவது நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். சிஎம் சார், உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன் இது. சிஎம் போறீங்க. நான் அறி சொன்ன ஆழமா உங்க மனசுல நினைக்காதீங்க. போறதும் தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே. நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கம்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை, வறுமை, குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.